தற்போது தமிழகத்தில் சிறு மழை பெய்தாலும் சரி, பெரிய அளவில் மழை பெய்தாலும் சரி தத்தளிக்கிறது. முதலில் சென்னை மட்டும்தான் அப்படி இருந்த நிலையில் தற்போது தமிழகம் முழுவதுமே இதே நிலைதான். சென்னையில் நான்காயிரம் கோடி செலவு செய்து வடிகால் பணி செய்த நகரமே இப்படி தத்தளித்து வருகிறது என்றால் நான்காயிரம் கோடி ஒதுக்காத நகரங்கள் எப்படி இருக்கும் என மக்களே கேள்வி கேட்டு வருகிறார்கள். ஆனால் மழை நேரத்தில் மட்டும் போட்டோஷூட் என்பது தவறாமல் நடந்து வருகிறது. இந்த நிலையில் தூங்கி வழிந்த நிர்வாகத்தால், மனித தவறுகளால் சென்னை மக்கள் தூக்கம் தொலைந்த இரவுகள் அதிமுக ஆட்சிக்காலம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இயற்கை சீற்றத்தை எதிர்கொண்டு ஓரிரவில் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும் காலம் நமது திராவிட மாடல் ஆட்சி காலம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் கூறியுள்ளார். இது தற்போது அவருக்கே திரும்பியுள்ளது. எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவும் இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்காமல் உள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செம்பரம்பாக்கம் ஏரியை முன்னறிவிப்பு இல்லாமல் நள்ளிரவில் திறந்துவிட்டு சென்னையை மூழ்கடித்ததை நினைவு கூறுவது போன்று ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதேபோல் சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் பெஞ்சல் புயல் பாதித்த மாவட்டங்களை பாஜக மாநில தலைவர் Annamalai பார்வையிட்டு மக்களிடம் பாதிப்புகளை கேட்டறிந்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த Annamalai அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறியுள்ளது விவாத பொருளாக மாறியுள்ளது. அவர் கூறுகையில், இந்த வெள்ளத்துக்கு முக்கிய காரணமாக வரலாறு காணாத மழை என்று மாநில அரசு சொல்கிறது. அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது. ஆனால் மாநில அரசாங்கம் வெள்ள நீர் வடிவதற்கான கால்வாய்களை சரியாக தூர்வாரவில்லை. இந்த முறை வெள்ளம் ஏற்பட்டதற்கான காரணம் சாத்தனூர் அணை திறப்பு. இதை மனிதன் உருவாக்கிய பேரிடர் என்று கூட சொல்லலாம். டிசம்பர் இரண்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணிக்கு ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. தொடர்ந்து நான்கு முப்பது மணிக்கு ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. பத்திரிகை நண்பர்களுக்கு டிசம்பர் இரண்டு அதிகாலை இரண்டு மணிக்குத்தான் மாநில அரசாங்கம் செய்தியை தெரிவித்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் எப்படி தப்பிக்க முடியும்? கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு கிராமங்களுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. தென் tamilnadu மற்றும் வட தமிழ்நாட்டுக்கு இடையேயான தொடர்பே கட்டாகியுள்ளது என ஆதாரங்களோடு திராவிட மாடல் அரசியலை கிழித்து தொங்கவிட்டுள்ளார் Annamalai. ஓரிரு தினங்களுக்கு முன்னர்தான் மனித தவறுகளால் சென்னை மக்கள் தூக்கம் தொலைந்த இரவுகள் எனவும் இயற்கை சீற்றத்தை எதிர்கொண்டு ஓரிரவில் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும் காலம் நமது திராவிட மாடல் ஆட்சி காலம் என பெருமையடித்த மு க ஸ்டாலினின் முகத்திரையை கிழித்து தொங்கவிட்டுள்ளார் Annamalai. அது மட்டுமில்லாமல் அதிமுக ஆட்சியில் நடந்தது மனித தவறு என்றால் தற்போது வட மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு யார் காரணம் என கேள்விகள் எழுந்துள்ளன. இரு திராவிட கட்சிகள் ஆட்சியால் மக்கள்தான் வேதனையில் இருக்கிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.